அண்ணா வணக்கங்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா, உங்கள் பேர், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எந்த தொகுதிண்ணா நீங்கள்?
என் பேர் சுபின். நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். தொகுதி வந்து பத்மநாபபுரம் தொகுதி.
அண்ணா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுடைய ஓட்டுனா யாருக்குண்ணா கொடுப்பீங்க? யார் சிஎம்மாக இருந்தால் நல்லாயிருக்கும்?
இருபத்தாறு தேர்தலில் என்னுடைய ஓட்டுன்னா அது நாம் தமிழருக்கு தான்.
என்ன காரணம்ண்ணா நாம் தமிழர் கட்சி?
இன்னைக்கு மக்களுக்கு தேவையான அரசியலை பேசிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுவும் குறிப்பாக இந்த இயற்கையை பாதுகாத்தல், வேளாண் வேளாண்மைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, தற்சார்பு பொருளாதாரம், இளைஞர்களுக்கு வேலை, அதை சார்ந்து அந்த மாதிரி அதிகமாட்டு முன்னெடுத்துட்டு போகிற ஒரே அரசியல் கட்சி தலைவர்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்போ இல்லை, அவருடைய அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு அதே தான் அதனுடைய கொள்கையாட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால இந்த வாட்டியில் தொடர்ந்து அவருக்கு அவருக்கு தான் அவருக்காக தான் அவருடைய சிஎம்மாக வந்தால் நல்லா இருக்குங்கிறதான் என்னுடைய எண்ணம்.
இப்போ கன்னியாகுமரி மாவட்டம்னா கனிம வள கடத்தல் வந்து அதிகமாக இருக்கலாண்ணே. அதாவது அண்டை மாநிலங்களில் வந்து கழிவுகளை இங்கே கொண்டு கொட்டுவதும், இங்கே வந்து கனிம வளங்களை அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போவதும் வழக்கமாக இருக்கலாம். இதை பா நீங்கள் எப்படிண்ணா பார்க்குறீங்க?
இது ஒரு சரியான கேள்வி நீங்கள் கேட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை தான். பொதுவாக இது அமைச்சர் இதில் நம்முடைய அமைச்சருடைய தொகுதிங்கிறதுனால இதை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதை ஒரே லைனில் சொல்லணும்னா, யுத்த களத்தில் கூட இல்லாத இரத்தத்தினை குமரியின் சாலைகள் தோறும் நாம் பார்க்கலாம் தினந்தோறும் கனிம வள கொள்ளையர்களால் அப்படின்னு ஒரே லைன்லேயே சொல்லி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வீடு போய் இப்போ கிளம்பி போகிற நாம் கூட வீடு போய் சேரணும்னு தெரியாது. கனிம வள லாரியில் அடிபட்டு போவோமா, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு மனுஷன் வந்து பிறக்கும்போது கூட பார்க்காட்டி பரவாயில்ல, அவனுடைய சாவுகளை கண்டிப்பாக நீ பார்த்து ஆகணுங்கிறது நம்முடைய ஐதீகமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் எங்கள் சாவுல கூட ஒருத்தனை முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு தான் இந்த கனிம வள லாரிகள் அடிபட்டு தலை நசுங்கி சாவுறாங்க. ஒருத்தர் கனிம வள சாவில் அடிபட்டவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தா கூட அவங்க அடக்கம் பண்ணுற அந்த பாக்ஸுக்குள்ளாடி ஃபோட்டோ தான் ஒட்டியிருப்பாங்க, முகத்தையெல்லாம் பார்க்கறதுக்கே முடியாது. அந்த அளவுக்கு காண முடியாது. அவ்வளோ ஒரு கொடூர சம்பவம் தான் நடந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எப்போ முடிவு வரும்னு தெரியல. இது இந்த ஒரு கனிம வள பிரச்சனையை வச்சு தான் நம்முடைய அமைச்சர் வந்து கிட்டத்தட்ட அமைச்சரானதுக்கே காரணம் அதான். ஏன்னா லாஸ்ட்டாக சித்தங்கோடு பகுதியில் வந்து ஒரு கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராட்டம் வேற போட்டார். நான் வேற அந்த நேரத்தில் ஆட்டோவில் கொண்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு போராட்டத்தை பார்த்து எனக்கே கொஞ்சம் பரவாயில்லையே, ஒரு வேளை நிப்பாட்டிடுவாரோன்னு நினைச்சோம். ஆனால் அவர் அதை வச்சு அதிகாரத்தை கைப்பற்றது தான் அந்த போராட்டமே போட்டாருங்கிறது அதுக்கு அடுத்து தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்த பிறகுதான் அதிகமான கனி கனிம வள லாரிகள்லாம் போகிறது, கிட்டத்தட்ட ஐநூறுக்கு சம்திங் மரணங்கள், பத்து ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கை கால் இல்லாமல் இருக்கிறது. இதுக்கு முழு முழு பேர் முழு பொறுப்பு அவர் ஏற்றே ஆகணும், அதில் சந்தேகமே கிடையாது.
அதுபோல கனிம வளங்களை கொண்டு செல்ல இங்கே மலைகளை உடைக்கிறாங்க. மலைகளை உடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மலை சார்ந்த உயிரினங்கள், அதை குரங்கு சொல்லலாம், அங்கே அது மலைகள் வெடி வைத்து தவிர்க்கும் போது அந்த வெடி சவுண்டில் அங்கே உள்ள குரங்குகள் எல்லாம் ஊருக்குள்ள வந்து விளைநிலங்களில் வந்து விளைநிலங்களை பாதிப்பு ஏற்படுத்துது. இது எல்லா தொகுதியிலும் இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்குது. அதுவும் பத்மநாபத்தில் ரொம்ப அதிகம். அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு தென்னை மரம், கனி ஒரு கனி வர்க்கங்கள் மரங்கள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ எதுவுமே வச்சு வளர்த்த முடியாது. ஏன்னா குரங்குகளோட அட்டகாசம் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே அது அதுக்கு அது அதுகளோட இருப்பிடமான மலைகளை நம்ம தகர் தகர்க்கும் போது அது உள்ள வந்து ஏற்படுத்திய சேதாரங்கள் நமக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு ஒரு தென்னை மரம் வச்சாலே அதோட உணவை நம்பி ஒரு வீடு வாழ்ந்துடலாம். இப்போ அது வைக்கிறது நம்ம அந்த அந்த தேங்காய் கூட நம்மளால பறிக்க முடியாத அளவில் தான் இருந்துட்டு இருக்கு. அது கனிம வளங்கிறது அது எப்போ சரி பண்ணப்படுங்கிறது
இப்போ உங்க தொகுதியோட பிரதிநிதியா எம்பியா விஜய் வசந்தா இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினரா அதான் அமைச்சர் மனோ தங்கராஜா இருக்காங்க. இவங்களோட செயல்பாடும் உங்களுக்கு எப்படின்னா இருக்கு? மக்கள் மத்தியில எந்த அளவு இவங்க செயல்பாடு இருக்கு?
அதுதான் ஒரே ஐடியா சொல்லிட்டேன் இல்லைங்க. ஒரே யுத்த களத்துல காண முடியாத ரத்தத்துல சாலைகள்ல பார்க்கலாம்னு. முன்னாடி எல்லாம் ஒரு தவறுதலா ஏற்பட்ட ஒரு மரணமா இருந்தா கூட அதுக்கு அந்த தலைவனா இருக்கும் பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று அதுல இருந்து இதுக்கு நான் தலைவன் அப்படின்னு இருப்பாங்க. இப்ப தினம் தினம் பார்க்க முடியுது நம்மளால. எங்கேயாச்சும் பார்த்துட்டு போனா அமைச்சர் நல்லா இருக்கட்டும் அந்த வார்த்தையோட முடிச்சிடலாம். எங்கேயாவது அடிபட்டு எவனா செத்து கிடப்பான் பார்த்துட்டு கனிம வளத்துல அடிபட்டு தான் செத்துருப்பான், அமைச்சர் நல்லா இருந்துக்கட்டும் அந்த வார்த்தையோட முடியுது. இந்த ஒன்று இதை ஒண்ணுமே மென்ஷன் பண்ணிடலாமே. இதுக்கு மேல ஒரு ஒரு சாவை தினம் தினம் சாவை பயக்கிறத விட ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு அமைச்சராக இருந்தால் என்ன பண்ணிட்டு போவாரு, என்ன பண்ண முடியும்? ஒரு சாவை தினம் தினம் அவர் கண்ணால பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு முழு காரணம் அவர் தான் அவருக்கே தெரியுது. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து போராட்டம் போடும் சொன்னாரு, கொள்ளையோ கொள்ளை கனிம வள கொள்ளை, கண் இருந்தும் காணாமல் காதிருந்தும் கேளாமல் வாய் மூடி மௌனியாய் கொள்ளை போகும் கனிம வளங்களை கமிஷன் கிமிஷன் பெற்றுவிட்டு ஆதரவளிக்கும் அலுவலர்களே சாபக்கேடு சாபக்கேடு கையூட்டு வாங்குதல் சாபக்கேடு எழுதிட்டு சித்திரங்கோடு பகுதியில சத்தமா குரல் கொடுத்தாரு. கொடுத்து அந்த குரல் கொடுத்த வேகத்துலதான் அது இங்க அமைச்சரே ஆகியிருக்காரு அவர். புரியுதுங்களா? அவ்வளவுக்கு அவருக்கு அதுக்கு தெரியாமலா இருக்கு. நம்மளாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்மளால இதுக்கு எதுவும் பண்ண முடியலையா? இல்ல பண்ண முடியாம எல்லாம் கிடையாது, பண்ணல. ஏன்னா இதுல இருந்து வர இன்கம்ங்கிறது வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லாரி ஓட்டுறவங்க எல்லாம் கப்பலும் எப்படி சொல்றது சொகுசு, இப்போ உள்ள லாரியெல்லாம் சொகுசு லக்ஸரி இது மாதிரி தான் இருக்கு. முன்னாடி அப்படி கிடையாது. ஒரு கல்வண்டினா கல்வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவு தான் இருக்கும். இப்போ அதிகமான வருமான ஐலண்ட் வரும்போது நம்ம காரை விட லக்ஸரி வண்டியை தான் இந்த கனிம வள வண்டிகளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அந்த அந்த அளவுக்கு இன்கம் இருக்கு. அதுக்கு அவர்
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இவ்வளோ கொள்ளைகள் நடக்கல, இதுக்கு எதிர்த்து கோயில் கொடுத்தாருக்கா, மக்களுக்கு சார்பாக நின்று போராட்டங்கள் நடத்தியிருக்காங்களா, வெற்றி பெற்றிருக்காங்களான்னு?
இதுக்காண்டி இப்போதைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரே கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதனால தான் எனக்கு அந்த கட்சி ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்ல. கிட்டத்தட்ட குமரி மாவட்டத்திலேயே முப்பத்தி சம் முப்பத்தி முப்பது போராட்டங்க என்ன போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நாலஞ்சு போராட்டத்தில் நானே கலந்துக்கிட்டேன். நாலஞ்சு போராட்டங்கள்ல நானும் போய் கலந்துக்கிட்டேன். தொடர்ச்சி அவங்க அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்குறங்கிறது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கு.
இப்போ பெண்கள் நாம் தமிழர் கட்சிங்களா, பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா நாம் தமிழர் கட்சியில?
பார்க்கலாம். ஆமா, வேற எந்த கட்சியில கொடுக்குறாங்க பெண்களுக்குன்னா?
பா பாதிக்கு பாதி பெண்களுக்கு தானே வாய்ப்பு கொடுத்துருக்காரு அண்ணாச்சி. இந்த அளவுக்கு வேற எந்த கட்சியில கொடுப்பாங்க? கொடுக்கறது இல்லை இல்லை.
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மதம் சார்ந்த அரசியல், அதாவது எந்த தொகுதியில் மெஜாரிட்டியான மதத்தில் உள்ளவங்க இருக்காங்களோ அதே வேட்பாளரை நியமிக்க தான் ஒரு கருத்து வருது. திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அது உண்மைதானா? நீங்கள் அதை பார்க்குறீங்களா?
அது இங்க உள்ள ஒரு பெரிய பிரச்சனையாட்டே நான் அதை தான் பாக்குறேங்க. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, நம்ம எடுத்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நீங்க கேட்ட ஒரு சரியான கேள்வி. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இந்த கனிம வள பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதை வந்து கடைசி நேரத்தில் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி இவங்களால தான் இப்போ திமுகவோட அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து அன்னைக்கு இந்த போராட்டம் எல்லாம் பண்ணாரு, பண்ணி தான் அந்த அவரோட அதிகாரத்துக்கு வந்தாரு. மீண்டும் அவர் வந்த பிறகு தான் அதிகமான கனிம வள திருட்டு நடக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வச்சு கொண்டு சேர்த்துடலாம். ஆனா அந்த தேர்தல் நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சொன்ன இந்த மத அரசியல் இங்க நடந்துட்டே இருக்கு. இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தை குட்டிச்சவராக்குறது இந்த அரசியல் தாங்க. இதுல இதை விட்டா மாற்றே கிடையாது. கடைசி நேரத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, மத ரீதியான அரசியல் வைக்கிறப்ப மற்றதை எல்லாத்தையும் மக்கள் மறந்துடுறாங்க. இந்த ஒரு காரணத்துக்கு தான் அது எதுக்கு விடிவு எப்போது வரும்னு தெரியல. மக்கள் தான் தான் திருந்தணும். ஏன்னா இத்தனை மரணங்களை பார்த்த பிறகு ஒரு மதத்தை பிடிச்சு தான் நம்ம அரசியல் பண்ணோம்னா அது திருந்த வேண்டியது மக்களாக தான் இருக்க வேண்டும்னு நினைக்கிறேன்.
புதுசாக டிவிக்கேன்னு கட்சி தொடங்கி இருக்காங்களா? இப்போ நான் ஏன் இதை உங்ககிட்ட கேட்கறேன்னா, இளைஞர்கள் வந்து அதிகமாக டிவிகே கட்சியில தானே இணைந்தாங்க. நீங்கள் இளைஞர், ஏன் உங்களுக்கு டிவிகேங்க கட்சியை பார்க்கும்போது ஒரு எதிர்ப்பு தான் ஏற்படலை?
டிவிகே கட்சியை பார்க்கும்போது எதிர்ப்பு ஏன் ஏற்படலைன்னா, ஆக்சுவலி எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. விஜய் படம் எல்லாம் பார்ப்பேன். ஆனால் விஜய் உருவாக்கி வச்சிருக்கிறது ரசிகர்களாக இருக்கும் ஓகே, அடிச்சாங்க குஞ்சிகள்னு சொல்லலாம். ஆனால் அது தலைமை பண்பை ஏற்று வரும்போது அது எல்லாரும் சொல்கிற மாதிரி தற்கொலைகளை தான் உருவாக்கி வச்சிருக்காரு. அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை போல சினிமா சினி ஃபீல்டில் வந்தவங்க நிறையவங்க தலை தலைமை பொறுப்பு ஏற்றிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு தற்கொலைங்களை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு கேட்டால் இல்லை. பொதுவாக ரசிகர்கள் தொண்டர்கள் ஆனாவே அது தற்கொலை இப்படி தான் இருக்கும். அதில் அதை மாற்றுக்கிறது சொல்ல முடியாது, திருத்த முடியாது. ஆனால் எனக்கு அவர்
இப்போ seeman அவர்களும் அரசியல் அந்த சினிமாவில் இருந்தால் அரசியலுக்கு வந்தாங்க, அதை நீங்கள் எப்படின்னா பார்க்கீங்க?
seeman சினிமா ஃபீல்டில் இருக்கும் எனக்கு அவரை தெரிய வச்சாதுங்க. அவர் ஒரு சில படங்கள் எடுத்தார், இயக்குனராக இருந்தார்.
ஏன்னா இயக்குனராக பல படங்கள் எடுத்திருக்காங்க.
ஆனால் அந்த இயக்குனராக இருக்கும்போது எனக்கு அவரை தெரிய வச்சாது. அவர் என்ன மக்கள் பிரச்சனையை கையில எடுத்து மக்களுக்காக போராட ஆரம்பிச்சாரோ அதுக்காக தான் seeman எனக்கும் பிடிக்கும். எனக்கு இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான் பிடிக்கும். யாருக்கும் ஒரு seeman இயக்குனர் அப்படிங்கிறது வந்து இயக்குனர் தான். இயக்குனராக இருந்ததால எனக்கு அவரை பிடிக்கும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. மக்களுக்காக களத்துல என்ன போராடினாரு, அதனால அவரை பிடிக்கும், அவர் பாதையை பின்பற்றும் அப்படிங்கிறதான் மாதிரி தான் இருக்கும். இப்போ அவர் த ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சுட்டு அரசியலுக்கு வரல. இங்கே அரசியல் பொதுவானே தமிழக அரசியல் ஏற்பட்ட தமிழருக்கு ஏற்பட்ட அந்த தம் தமிழர்கள் பட்ட கஷ்டங்கள், ஈழத்தில் பட்ட நம்ம தம் தமிழர்கள் பட்ட பெரும் துயரங்கள், இதையெல்லாம் பார்த்து அவர் அரசியலுக்கு வந்தார். அவருடைய திறமையால, தன்னுடைய பேச்சு திறமையாலே மக்களுக்கு உள்ள இருக்க இன உணர்வை உணர்வை கூட்டி தான் அவர் ஒரு தலைவர் ஆனாரே தவிர தனக்கான தொண்டர்களை வச்சு தனக்கான ரசிகர்களை தொண்டராக்கி எடுக்கல. இல்லை, அந்த விஷயத்துல நாங்கள் சீமானை இன்னை வரைக்கும் இயக்குனரை பார்க்கவே இல்லை, மக்கள் போராளியை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ இளைஞர் இதனால இந்த இளைஞர்கள் ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமான?
பாதிப்பு ஏற்படுமா இல்லை, ஒரு சிலர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருந்தவங்க விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுல எல்லாம் இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு சிலர் போடுவாங்க, சின்ன பசங்க என்ன கலைஞ்ச எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி போட்டிருப்பாங்க. ஆனால் விஜய் சீமானோட அரசியலை புரிந்து போட்டவங்களா இருக்காது. எப்படின்னா சரி ஒரு மாற்று கட்சியா போகணும்னு நினைச்சு போட்டிருப்பாங்க. உண்மையான சீமானோட அரசியலை புரிஞ்சு சீமானுக்கு வாக்களித்த யாருமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால விஜய் வர்றதுனால நாம் தமிழருக்கு எந்த பாதிப்பும் இருக்காங்கிறதான் என்னோட எண்ணம்.
இப்போ உங்களுடைய தொகுதி தான் நாஞ்சில் சம்பத் அவங்க, அதாவது இதே பத்மநாபபுரம் தொகுதி. அவங்கள பற்றி உங்களை கருத்துக்கள் சொல்லலாமா? ஏன்னா கடந்த நாட்கள் வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றியும் saatai அவர்களை பற்றியும் ஆபாசமான வார்த்தைகள் பேச வைப்பாங்க. இதை நீங்கள் எப்படின்னா பார்க்கீங்க?
அதை ஒரே ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நாஞ்சில் சம்பத்துன்னா சாக்கடை வாயின்னு சொல்லிடலாம். அதுக்கு மேலே அவர் போயிட்டு கமெண்ட் சொல்லி அளவு கூடிய அவர் ஆளே கிடையாது. கண்ட இடம்ல எப்படி சொல்லலாம், இன்னைக்கு நம்ம பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது நீங்க கேட்குறீங்க, இன்னைக்கு டிவிக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஒருவேளை இந்த பேட்டி அவர் பார்க்கும்போது இல்லை மக்கள் பார்க்கும்போது எந்த கட்சியில இருப்பாருன்னு தெரியாது. அதனால அதை கணக்குல எடுத்துக்க தேவையில்லை.
ஓகே, நன்றிங்கண்ணா.